ஹாய்ண்ணே, உங்கள் பேர்?
பேர் சித்திரை செல்வன்.
சித்திரை செல்வன். ஏன் சித்திரை மாதம் பிறந்தீங்க? ஏன் சித்திரை மாதம் பிறந்தீங்க?
ஆமாம், சித்திரை.
அடுத்த ஜென்மத்தில் நான் இன்னதுவாக பிறந்தா எனக்கு ரொம்ப ஹாப்பிப்பா.
நான் மனிதனாகவே பிறக்கதே ஆசைப்பட போகிறேன். நல்ல பேருக்கு நாலு பேருக்கு நல்லது நினைக்கணும்ல.
நல்லது. அப்போ இந்த ஜென்மத்திலே வந்துட்டு பாருங்க, கையெல்லாம் தட்டுறாங்க பயங்கரமா.
என்னுடைய வேலையை நாலு பேருக்கு சேவை செய்யறது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நான் ஒரு ரத்த ரத்த டெஸ்ட் பண்ணுற இடத்துல.
அப்போ இந்த ஜென்மத்தில் மனுஷனா பாத்தீங்க, இந்த இந்த ஜென்மத்தில் நல்லது செய்யலையா?
இந்த ஜென்மம் நல்லது செஞ்சுட்டு தான் இருக்கும். இதை விட கொஞ்சம்
பேபி அம்மா என்ன பண்றீங்க?
கொஞ்சம் அதிகமாக செய்யலாம்ல.
இதை வேணா ஒரு அதிகமாக செய்யணும். உங்களோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த ஜென்மமா பிறந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
குரங்கா பிறக்க வேண்டியது.
அவன் குரங்கா?
ஆமா, ஏன்னா அவன் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கான் ஏழுல.
அதனால குரங்கா பிறந்தான். அவன் குரங்கா பிறந்தா அவனுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆமா ஆமா.
நீங்க என்ன?
நான் வந்து என் ஹச்ஓடி டீச்சரா போறேன். அவர் யா ஆமா, அவர் எனக்கு பாடம் நடத்திருக்காருல்ல, நான் பாடம் நடத்தினா எப்படி இருக்கும்?
உங்க ஹச்
நல்லா குளு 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 குளுன்னு தான் இருந்திருக்கும்.
உங்களோட ஃப்ரெண்டு அவங்க வந்து இந்த ஜென்மா பிறந்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஏன் பாய் ஃப்ரெண்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பொண்ணுங்களா பிறந்து நான் பசங்களா பிறந்தா எப்படி இருக்கும்?
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்.
அவன் எப்படிலாம் டீஸ் பண்ணி கலாச்சு.
யா அப்படிதான். ஆமா,
அதனால வேற எதுவும் இருக்கா?
அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்த ஜென்மத்துல நீங்க என்ன?
அடுத்த ஜென்மத்துல எங்க அப்பாவுக்கு நான் அப்பாவா பிறக்கணும்.
எதுக்குடா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அப்பனுக்கு நான் அப்பன்டா அப்பன்ற.
ஆமா,
அப்படி அப்பாவை பிறந்து நீங்க என்ன?
எங்க அப்பா எனக்கு என்னெல்லாம் செஞ்சாரோ அது மாதிரி நான் அவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
அடங்கப்பன் தாமிரபரணில தலைமுழுக
நல்லா கேர் பண்ணிக்கிறது, பாத்துக்கிறது, அந்த மாதிரி சொல்றேன்.
இப்ப எங்க அப்பா என்னை விட்டு விட்டு வெளுத்து வெளு வெளுப்பாரு தெரியுமா? நான் எங்க அப்பாவை பிறந்து அவரை
தனி சைடு, அது அப்பா வந்து அது தானாவா வந்துடும்.
அப்ப அதையும் பண்ணி
கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதா.
அதையும் பண்ணுவோம்.
வரேன், என்ன ஒரு வில்லத்தனம். அடுத்த ஜென்மத்துல நான் இவன் இந்த இதாக பிறந்தா எனக்கு ஹாப்பிப்பா. இந்த ஜென்மத்துல அது என்னால முடியல, அடுத்த ஜென்மயாச்சும் நடக்கட்டுமே அப்படின்னா என்ன பிறப்பீங்க?
நான் பிறந்தா பொம்பளை பிள்ளைய தான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஏன் பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆமாங்க, நம்ம தான் சைட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை யாரும் சைட்டு அடிக்க மாட்டாங்களே.
அதுக்கு என்னப்ப
அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணுமே பாக்குறேன்.
அப்படின்னாச்சும் என்னை சைட் அடிக்கணும்பா.
ஆமா, அதுக்கு தானே சொல்றேன்.
வேற
அவ்வளோ வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற என்ன இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
சரி, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல?
ஆமா.
அவங்க இந்த ஜென்மமா பிறந்தா எனக்கு ரொம்ப ஹாப்பிப்பா அப்படின்னா என்ன ஜென்மமா பிறந்தா?
அவன் நாயா பிறக்கணும். அவன் நாயா பிறக்கணும்.
குரங்கா பிறக்கணும்.
உசுர வாங்குறாங்க.
அஞ்சு ஃப்ரெண்டு சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு இல்லை, பேர்லாம் சொன்னோம்னா செருப்பு அடிக்க வருவாங்க.
செட்டி உஷாராயிட்டான்.
அஞ்சு ஃப்ரெண்டு அவங்க இந்த இதுவா பிறக்கணும். ஒரு ஆள் வந்து நாயா பிறக்கணும்.
ஒரு ஆள் நாயா பிறக்கணும். இன்னொரு ஆள் வந்து பார்த்து அவன் வந்து பார்த்தோன்னா மனுஷனாவே இருந்தால் போதும்.
மனுஷனாவே இருந்தா.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா பேய் ஜென்மமாக இருக்கேன்.
ஓ, அடுத்த ஜென்மத்திலாச்சும் மனுஷனா.
ஆமாம், மனுஷனாக இருக்கட்டும்.
இன்னும் ஒரு ஆள், இன்னும் ஒரு ஆள் மட்டும் என்னவா பிறகு?
இன்னும் ஒரு ஆள் வந்து
எதுக்கு எடுத்தாலும் கூறிக்கிட்டு இருக்க.
கரெக்டாக தெரியல, அவன் இருக்கணுமா இல்லையா நம்ம அடுத்து பார்ப்போம்.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டா.
அடுத்த ஜென்மத்தில் நான் என்னவா பிறந்தா ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னதான் சொல்லுவீங்க?
நான் ஏதாச்சும் அக்வாட்டிக் அனிமல்ஸா
என்னவா இருக்கும்?
அனிமல்ஸா ஏதாச்சும் ஃபிஷ் ஏதாவது.
பர்டிகுலராக எந்த ஃபிஷ்ஷு ஆர் அனிமல் அந்த மாதிரி?
எனக்கு நீமோ பிடிக்கும், நீமோ ஃபிஷ்.
நல்லா நோகாம துண்டு துண்டா நறுக்கி மசாலாவை அம்மியில அரை அந்த மாதிரி கம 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 கமன்னு சமைச்சு
நீமோ ஃபிஷ். நீமோ ஃபிஷ் மணி நீமோ நீமோ ஃபிஷ் மாதிரி பிறந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
எல்லா ஓஷன்ஸுமே கவர் பண்ற மாதிரி மாதிரி
ஒரு இப்போ உலகத்தை சுற்றி பார்க்கலாம், அது மாதிரி கடலை சுற்றி
சுத்தி பார்க்கலாம்.
சுத்தி பார்க்கவா?
ஆமாம்.
உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க இந்த அனிமலாவோ இந்த மாதிரி பிறந்தா எனக்கு ஹாப்பி அப்படின்னா என்னதான் பிறந்தா?
மூவில இருக்குல்ல டோரி, அந்த பேசிக்கிட்டே யாராச்சும் இருக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆ ஆ அந்த மாதிரி ஒரு மீன் இருக்கணும்.
அந்த மாதிரி அந்த மீன் மாதிரி
பண்ண சேனல் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நம்ம tag pannu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், முக்கியமாக இந்த மாதிரி அப்பா பொண்ணுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
என்ன டேக் பண்ணுற சேனலை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.